உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய டுபாக்கூர் சேனல் வழியாக இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், சாட்டு, வீடியோ எல்லாம் எங்கள் சொந்த படைப்புகள் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வருகிற காலங்களில் நிறைய காமெடியான டயலாக்குகளும் சுவைக்கான நகைச்சுவையான விவரங்களையும் உங்களுக்கு நாங்கள் அளிக்க காத்திருக்கிறோம். அது ஒவ்வொரு நாளும் சரியாக இரவு பத்து மணிக்கு எங்களுடைய சேனலில் எங்களுடைய காமெடி தர்பார், கலாட்டா, நகைச்சுவை இந்த காட்சிகளை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.